அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல. இன்று பணி நிமித்தம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் உள் அமைந்துள்ள ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திற்கு வந்த போது இதன் மேலே வேளாமரம் சில கிளைகள் விழுந்து கட்டிடத்திற்கு பாதிப்பு ஏற்படும் என்ற விதத்திலே அதனை நீக்குவதற்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனுநீதி நாள் முகாமிலே இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரெப்ரசன்டேஷன் கொடுத்ததன் பேரிலே ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சாத்தமங்கலம் ஆர்ஐ வந்து இதை பார்த்து சென்றிருந்தார். அவர் வட்டாட்சியர் அவர்கள் மூலமாக ஆர்டிஓவுக்கு அறிக்கை அனுப்பி, மதுரை ஆர்டிஓவுக்கு அறிக்கை அனுப்பி அதன் பேரில் தான் வெட்ட இயலும் என்று சொல்லி சென்றார். அதனை வலியுறுத்துவதற்காக இன்று மதுரை மாநகர் கிளையின் தலைவர் திரு பி நடராஜன் அவர்களும் அவருடன் சில நண்பர்களும் சேர்ந்து அங்கத்தினர்களும் சேர்ந்து மதுரை மாவட்ட வடக்கு வட்ட தாசில்தார் அவர்களை நேரில் சந்தித்து அதனை நினைவூட்டுவதற்காக சென்றுள்ளார்கள். அதே போன்று இந்த கட்டிடத்திற்கு அருகாமையில் பெரிய பெரிய ஏடி மைன்ஸ் அவர்கள் மூலமாக பிடிக்கப்பட்ட கற்கள், பாறாங்கற்கள் எல்லாம் கிடக்கின்றன, அவற்றை ரிமூவ் செய்ய வேண்டும் என்ற விதத்திலே அதுவும் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரீவன்ஸ் டேயில் நடந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கொடுத்த மனுவின் பேரில் மீண்டும் ஒரு முறை இன்று ஏடி மைன்ஸ் அவர்களை நேரில் சென்று மாவட்ட துணைத் தலைவர் திரு we Jayaraman மற்றும் மாநகர் கிளையின் தலைவர் திரு we Natarajan B Natarajan ஆகிய இருவரும் சென்று மாநகர் அதாவது ஏடி மைன்ஸை நேரில் பார்க்க சென்ற பொழுது அவர்கள் இன்று வந்து கோர்ட்டில் கேஸ் இருக்கிறதுனால அதற்காக சென்றுள்ளார் என்றும் நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்து விடுகிறோம் என்பதாகவும் சொல்லி சென்றுள்ளார்கள். இது இன்றைய நாளில் ஏற்பட்ட ஒரு முன்னேற்றம் என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் பல பல பல. வணக்கம்.